ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இந்தியாவின் வரலாற்றில் மிகவும் புகழ்பெற்ற அரசர்களில் ஒருவர்தான் சத்ரபதி சிவாஜி. சிறந்த ஆட்சியாளராகவும் முகலாயர்களுக்கு எதிராக போராடி இந்து மக்களை பாதுகாத்து தனக்கென வரலாற்றில் ஒரு தனி இடத்தை பிடித்தவர்தான் மராட்டிய சிங்கம் சிவாஜி அவர்கள். சத்ரபதி சிவாஜி மகாராஜா அப்படின்னு அழைக்கப்படுவார். இவருக்கு பல எண்ணற்ற துணிச்சலான கதைகள் இருக்குது. வெல்ல முடியாத இந்த ஆட்சியாளரை பற்றி பல சுவாரஸ்யமான தகவல்கள் வரலாற்றில் மறைக்கப்பட்டிருக்குது. இந்த பதிவில் சத்ரபதி சிவாஜி பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பெயர் அவருக்கு எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக அனைவராலும் நம்பப்படுவதை போல சிவாஜி என்ற பெயர் சிவபெருமானின் பெயரில் இருந்து அவருக்கு வைக்கப்படல. சிவா என்ற பிராந்திய தெய்வத்தின் நினைவாகவே இவருக்கு சிவாஜி என்று பெயர் சூட்டப்பட்டிருக்குது. இவர் மத சார்பற்ற ஆட்சியாளர் அப்படின்னு சொல்லப்படுது. முஸ்லிம் படையெடுப்பாளர்கள் தங்களின் மதத்தை பரப்பி கொண்டிருந்த காலகட்டத்தில் தான் சிவாஜி அவர்கள் மத சார்பற்ற ஆட்சியாளராக இருந்திருக்காரு. தனது ராஜ்யத்தை சேர்ந்த மக்கள் அவர்கள் விரும்பும் மதத்தை பின்பற்றும் சுதந்திரத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்காரு. சிவாஜி மற்ற மதங்கள்ல இருந்து இந்து மதத்திற்கு மாற விரும்புவோருக்கு உதவி இருக்காரு. சொல்லப்போனா அவர் இந்துவாக மதம் மாறிய ஒருவருக்கே தனது மகளை திருமணம் செய்து வைத்திருக்காரு. சிவாஜி இந்து மதத்தை காப்பாத்துறதுக்கு முஸ்லிம் படையெடுப்பாளர்களுடன் மட்டுமே போராடி இருக்காரு. இருந்தாலும் அவர் ஒருபோதும் முஸ்லிம்களை வெறுக்கல. அவருக்கு நிறைய முஸ்லிம் நண்பர்கள் இருந்தாங்க. அவரது இராணுவ படையில கூட பல முஸ்லிம்கள் இருந்திருக்காங்க. ஒரு முறை சிவாஜி அவுரங்கசீப்பிற்கு பிஜாப்பூரை கைப்பற்ற உதவியிருக்காரு. இருப்பினும் அவரது இரண்டு அதிகாரிகள் அகமது நகருக்கு அருகில் உள்ள மொகல் பிரதேசத்தை ஆக்கிரமிச்சதுல இருந்து இந்த பணி பின்வாங்கியதாக சொல்லப்படுது. சிவாஜி ஒரு ஆட்சியாளராக தனது வாழ்க்கையை தொடங்கிய போது அவரது தந்தை அவருக்காக ரெண்டாயிரம் வீரர்களை மட்டுமே தான் விட்டுட்டு போயிருக்காரு. இறுதியில சிவாஜி தனது இராணுவத்தை பத்தாயிரம் வீரர்களின் அளவுக்கு உயர்த்த கடுமையாக உழைத்திருக்காரு. ஒரு நல்ல இராணுவத்தின் முக்கியத்துவத்தை அவர் எப்போதுமே அறிந்திருந்தார். மேலும் அவர் அற்புதமான போர் நுட்பங்களையும் உத்திகளையும் கொண்டிருந்தவர். அவர் தனது இராணுவத்தில் பல வலுவான அறிவாளிகளையும் கொண்டிருந்தார். அது கொரில்லா போர் என்று அழைக்கப்படும் ஒரு மேம்பட்ட போர்க்கலையை உருவாக்க உதவியிருக்கு. சிவாஜி ஒரு புத்திசாலி போராளி அப்படின்னே சொல்லலாம். வெளிநாட்டு படையெடுப்பாளர்களாக உருவாக்கும் நாட்டை பாதுகாக்க ஒரு சக்தி வாய்ந்த கடற்படை கப்பலின் முக்கியத்துவத்தை அவர் புரிந்து கொண்டாரு. இந்த யோசனை அவரின் முன்னோருக்கு தோணல. அவருடைய தந்திரமான போர் பார்த்தீங்கன்னா, அப்சல் கான் மிகவும் வலிமையான நபரு. அது மட்டும் இல்லை, ஒரு மூத்த ஜெனரல் அவரு. அவர் சிவாஜியை விட மிகவும் வலிமையான நன்கு கட்டமைக்கப்பட்ட உடலமைப்பை கொண்டிருந்தாரு. அவருடன் ஒரு சண்டைக்கு அழைக்கப்பட்ட சிவாஜி தந்திரமாக தனது விரல்களில் புலி நகங்களை அணிந்து அப்சல் கானை கொன்றிருக்காரு. சிவாஜி பெண்களுக்கு எப்பொழுதும் மரியாதை அளிப்பவர். அவர் கைப்பற்றிய பிரதேசங்கள்ல இருந்து பெண்களை ஒருபோதும் கைதிகளாக பிடிக்கல. அவரு தனது பிரதேசத்துல பெண்களுக்கு தீங்கு விளைவிக்க யாரையும் அவர் ஒருபோதும் அனுமதிக்கல. பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு கடுமையான மற்றும் பயங்கரமான தண்டனைகளை கொடுத்திருக்காரு. சிவாஜி ஒரு நியாயமான அரசர். சிவாஜி தனது இராணுவத்தின் படையினருக்கு ஒருபோதும் தனிப்பட்ட ஆயுதங்கள் வழங்கப்படுவதில்லை அப்படின்றத உறுதி செஞ்சிருக்காரு. இதனால அவர்கள் பொதுவான மக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வாய்ப்பு குறைவுதான். எதிரி பிரதேசங்கள்ல இருந்து கொள்ளையடிக்கப்பட்டவை அனைத்தும் முறையாக கணக்கிடப்பட்டு மராட்டிய கருவூலத்துல ஒப்படைக்கப்பட வேண்டும் என்று அவர் கடுமையான அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்காரு. அது மட்டும் இல்ல, மத இடங்கள் மற்றும் வீடுகள்ல எந்த விதமான சோதனைகளையும் அவர் ஒருபோதும் அனுமதிக்கல. மறக்கப்பட்ட வரலாற்று பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக்கை ஒன்று போட்டுக்கோங்க. மறக்காம கமெண்ட்ஸ் இருந்தால் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.